அன்பும் அருளும் இரக்கமும் ஓங்குக, இன்பமும் மகிழ்ச்சியும் எங்கும் தங்குக. அருட்கலைக்கழகத்தின் குருநெறி செம்மல் விருது பெற்ற நரசீபுரம் திரு ந. சண்முக சுந்தரம் அவர்களுடைய பாராட்டு விழாவில் வெளியிட்ட நூல்களினுடைய மதிப்புரை நிகழ்வு நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்வுக்கு நல்லதொரு தலைமை தாங்கி நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நடத்தி கொடுக்க இருக்கும் தலைமை, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையாக வீற்றிருக்கும் அனைவராலும் சம்பந்த சரணாலய அடிகள் என்று போற்றப்படும் பொறியாளர் க. முத்துசாமி ஐயா அவர்களை வணக்கத்துடன் வரவேற்கின்றேன். பேராசிரியர் IKS அவர்கள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் என்கின்ற நூலினை எழுதியுள்ளார். அந்த நூலினை பற்றி பேசுகின்ற திரு ஆர். ராதாகிருஷ்ணன் அவர்களையும் நூலாசிரியர் IKS அவர்களையும் மனம் கனிந்து வரவேற்கின்றேன். அடுத்து அருட்கலைக்கழகத்துடைய தலைவர் VP Thandayutham அண்ணா அவர்கள் அமைதி வழி அற்புதமானது என்ற ஒரு நூலினை எழுதியுள்ளார். அந்த நூலினை மதிப்பீடு செய்ய வந்திருக்கும் அன்பு சகோதரி திருமதி பாரதி சுடர் மகேஸ்வரி சத்குரு அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்து மருத்துவர் திருமதி எழில் இளநங்கை, பொறியாளர் திருமதி குயில்மொழி நங்கை ஆகிய இருவரும் சேர்ந்து படைத்து அளித்த மனிதம் என்கின்ற நூலினை நமக்கு மதிப்புரை செய்ய வந்திருப்பவர்கள் வைகறை கவிமன்றத்தைச் சேர்ந்த தலைவர் கவிஞர் ஆ. ஞானமணி அவர்களையும், அதே கவிமன்றத்தை சேர்ந்த திரு நா. சண்முகம் அவர்களையும், திரு சிவசண்முகம் அவர்களையும், வேளாண்மை துறையை சார்ந்த ஆ. சண்முக சுந்தரம் அவர்களையும், அடுத்ததாக NP Balasubramaniam நரசீபுரம் சார்ந்தவரையும், SR Somasundaram Rathinam oil கம்பெனியை சேர்ந்த அவர்களையும் இந்த அருட்கலைக்கழகத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றேன். அடுத்ததாக இந்த நிகழ்வில் பங்கு கொள்வதற்காக வந்திருக்கும் பல்வேறு அமைப்பு, இலக்கிய அமைப்பை சார்ந்த சான்றோர் பெருமக்களுக்கும், அவருடைய அண்ணா அவர்களுடைய ஊரை சார்ந்த வந்திருக்கின்ற நண்பர்களும் உறவினர்களும் மற்றவர்களையும் வருக வருக என்று அருட்கலைக்கழகத்தின் சார்பில் வரவேற்கின்றேன். காலம் கருதி அண்ணா அவர்கள் கேட்டுக்கொண்டதுக்கு ஏற்ப அருட்கலைக்கழகம் என்பது என்ன, யாரால் தோற்றுவிக்கப்பட்டது என்கின்ற செய்தி ஒரு 2 மணித்துளிகளில் சொல்லி என்னுடைய வரவேற்புரையை முடித்துக் கொள்கின்றேன். இங்கே இந்த அண்ணா அவர்களுடைய கல்லூரியில் நடைபெற்ற அந்த விழாவுக்கு அனைவரும் வந்திருப்பீர்கள்.
அருட்கலை ஆசான் பேராசிரியர் பாசு மணியம் ஐயா அவர்களால் அருட்கலை கழகம் என்கின்ற ஒரு அமைப்பு 1949 ஏற்படுத்தப்பட்டது. அந்த 49 ஏற்படுத்தப்பட்ட அந்த அருட்கலை கழகம் அதற்கு முன்னதாக உண்மையுள்ள கழகம் என்றும், அடுத்ததாக இளைஞர்களுடைய அறிவின் மன்றம் என்ற அமைப்பில் 1937 ஐயாவினுடைய 17வது வயதில் குறிச்சி பகுதியில் ஏற்படுத்தப்பட்டது. அதனுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், அப்பொழுது சுதந்திரம் வாங்காத காலகட்டம். அந்த சமயத்தில் பஞ்சாலை தொழிலாளர்கள், இப்போ பார்த்தோம்னா கோவை வந்து தென்னிந்தியாவினுடைய மான்செஸ்டர்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அப்பொழுது பஞ்சாலை நிறைய இருந்தது. பஞ்சாலை தொழிலாளர்கள் நல்ல ஒரு நிலைக்கு நல்ல ஒழுக்கம் உடையவர்களாக, சமயத்தில் ஈடுபாடு கொண்டவர்களாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த தொழிலாளர்கள் நல்ல நிலையில் அறிவில் மேம்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்ற அமைப்பின் காரணமாக தான் உண்மையுள்ள கழகம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. அறிவின் மன்றமும் ஏற்படுத்தப்பட்டது. ஒரு 3-4 ஆண்டுகள் அது தொடர்ந்து நடைபெற்றப்பட்டது. அப்பொழுது எல்லாம் இந்த அருட்கலை கழகத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய நோக்கம் என்ன என்று சொன்னால், பாடம் கேட்பது, அது மட்டும் அல்லாமல் சுதந்திர போராட்டத்திற்காக பல்வேறு இடங்களில் அந்த மக்களுக்கு அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக பல நிகழ்ச்சிகளை செய்து கொண்டிருந்தது. அதுல சொல்ல போனால் கோவையில் பஞ்சாலை தொழிலாளருடைய சங்க தலைவராக விளங்கக்கூடிய எம்ஜிஆர் அவர்களை வைத்துக்கொண்டு இந்த அருட்கலை கழகம், அறிவின் மன்றம், தேவேந்திர குல வேளாளர் என்ற ஒரு இனத்துக்காகவே அந்த ஒரு அமைப்பும் அங்கு ஏற்படுத்தப்பட்டது. இந்த வகையில் அவர்கள் எல்லாம் அந்த சுதந்திர போராட்டத்திற்காக பாடுபட்டவர்கள். இத்தகைய நிலையில் கடைசியில் பார்க்கும் பொழுது அந்த சுதந்திர போராட்டம் வந்த பின்பு அங்கு இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய நாட்டுப்பற்று, தேசப்பற்று என்ற நிலையில் இருந்து வருகின்ற தலைவர்களெல்லாம் மாறுபட்டு வருகின்ற காரணத்தினால் ஐயா அவர்கள் அதில் இருந்து விலகி தன்னுடைய வாழ்க்கை பாதையை இலக்கியம் சமயம் என்கின்ற அமைப்பில் அவர்கள் மாறுபாடு கொண்டு திரும்பி வந்தார்கள். அந்த அமைப்புக்கு வரும் பொழுது, அதாவது முழுக்க முழுக்க அரசியலிருந்து வெளியேறி வந்து சுதந்திரக்காக பாடுபட்ட அந்த நிலையிலிருந்து மாற்றம் பெற்று கடைசியில் அருட்கலை கழகம் 1949 ஐயா அவர்களால், ஐயா அவர்களுடைய அருட்கலை கழக மாணவர்களால் ஏற்படுத்தப்பட்டது. இந்த அமைப்பினுடைய கொள்கை என்ன என்று சொன்னால், அன்பும் அருளும் இரக்கமும் ஓங்குக, இன்பமும் மகிழ்ச்சியும் எங்கும் தங்குக. கட்டாயமாக இதுல சேரக்கூடிய அமைப்பை சேர்ந்த உறுப்பினர்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என்று சொல்லும்போது, கடவுள் கொள்கை உடையவர்களாக இருக்க வேண்டும், சமய சிந்தனை உடையவர்களாக மட்டுமல்லாமல் சமய இலக்கியங்களில் ஈடுபாடு கொண்டவர்களாக இருக்க வேண்டும். இது நோக்கமாக இருந்தது. அது மட்டும் அல்லாமல் இந்த அமைப்பு மற்றவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் ஆசிரியர்கள் அப்பொழுதெல்லாம் புலவர் படிப்புக்கு படிக்கணும், ஒரு என்ட்ரன்ஸ் தேர்வு, அதாவது நுழைவுத் தேர்வுக்கு போகணும், இளம் புலவர் புலவர் என்ற அந்த அமைப்பில் இருக்கும் பொழுது அவர்களுக்கெல்லாம் அருட்கலை கழகத்தில் ஐயாவும் மற்ற ஆசிரியர்களை வைத்துக் கொண்டு பாடம் நடத்தினார்கள். அப்பொழுது பேரூர் தமிழ் கல்லூரி 53 தொடங்கும் பொழுது இங்கு வந்து படிக்கக்கூடியவர்கள் எல்லாம் அங்கு வந்து பாடம் கேட்டவர்களாக இருந்தார்கள். அவர்களுக்காக ஏற்பட்ட ஒரு அமைப்பு. கடைசியில் பார்க்கும் பொழுது அந்த புலவர் வகுப்புக்கு பல இடங்களில் எல்லாம் ஐயா அவர்கள் சென்று பாடம் நடத்தினார்கள். கோவையில் காந்திபுரத்தில் ஒரு இடம் அமைத்து கொண்டு பல புலவர்கள் அங்கு வந்து பாடம் கேட்டார்கள். அந்த பாடம் கேட்ட அருளாளர் பெருமக்கள் எல்லாம் பார்த்தால் ஆதீனங்களாகவும் பல்கலைக்கழக துணைவேந்தர்களாகவும் பல்கலைக்கழகத்தினுடைய பதிவாளர்களாகவும் அவர்கள் எல்லாம் விளங்கியிருக்கின்றார்கள். அத்தகைய நோக்கத்தில் அது அமைந்தது என்று சொல்லும் பொழுது இந்த அருட்கலை கழகத்தில் சில கொள்கைகள் உண்டு. இந்த கழகத்துக்குள் உறுப்பினராக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ஐயா இருந்த காலகட்டத்தில் அவர்கள் புலால் உணவு உண்ணக்கூடாது, உயிர் கொலை செய்யக்கூடாதவர்களாக இருக்க வேண்டும். இது மிக மிக முக்கியமாக இருந்தது. இது ஒரு முக்கிய பங்காக ஐயா அவர்கள் தனித்த ஒரு கொள்கையாக வைத்துக் கொண்டார்கள். அந்த நிலையில் பார்க்கும் பொழுது அருட்கலை கழகத்தில் வாரந்தோறும், அதாவது மாதத்தில் இரண்டாவது வாரம் மாதந்தோறும் அருட்கலை கழகத்தினுடைய வகுப்பு நடைபெற்றது. அதனுடைய ஆசிரியராக ஐயா அவர்கள் விளங்கினார்கள். பாடங்கள் சொல்லப்பட்டன. சமய இலக்கியங்கள், இலக்கணங்கள், பெரிய புராணம், திருவாசகம், பரிமேலழகர் உரை, திருக்குறள் இவையெல்லாம் பாடமாக நடத்தி கொண்டார்கள், நடத்தி வந்தார்கள். அந்த இடம் மட்டும் அல்லாமல் ஒரு கல்லூரியில் இருக்கும் பொழுதே இந்த இரண்டாவது வாரம் பாடம் நடத்தியது மட்டும் அல்லாமல் பல்வேறு ஊர்களில் சென்று அவர்கள் அவருடைய நோக்கம் எல்லாருக்கும் இந்த சமய உணர்வு வர வேண்டும் என்று கிராமங்கள் தோறும் சென்று சென்று பாடங்களை நடத்தி கொண்டார்கள். அத்தகைய வகையில் இந்த அருட்கலை கழகம் வளர்ந்தது. அது மட்டுமல்லாமல் ஆண்டுதோறும் ஒரு 4 கொள்கைகளை அவர்கள் வைத்துக் கொண்டார்கள். நம்மளுடைய சைவ இலக்கியத்தில் 4 கொள்கை பேசப்படுகிறது: சரியை, கிரியை, யோகம், ஞானம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மாதந்தோறும் அருட்கலை கழகத்தில் ஐயா அவர்கள் பாடம் நடத்துகின்றார்கள். அது ஒரு வகுப்பு. அது மட்டுமல்லாமல் 3 மாதங்களுக்கு ஒரு முறை ஏதாவது இறைவன் இருக்கின்ற, அது முருகனாக இருக்கலாம், சிவனாக இருக்கலாம், ஒரு மலைப்பகுதிக்கு சென்று பாடம் நடத்துவது அருட்கலை கழக மாணவர்கள் அனைவரும் அங்கு சென்று கலந்து கொள்வார்கள். அது சரிய நிலையிலாக ஐயா காட்டுகின்றார்கள். தர்மலிங்கேஸ்வர மலையில், மருதமலையில் இதெல்லாம் நடத்துகின்ற பகுதியாக அமைகிறது. அப்போ சரியைக்கு ஒரு வழி, கிரியைக்கு ஒன்று. அடுத்தது யோக நெறிக்கு ஆண்டுதோறும் மே மாதம் தங்களுடைய மாணவர்களை அழைத்து கொண்டு சாது சண்முகர் அங்க சாது மடத்தில் சென்று தங்கிக் கொண்டு 10 நாட்கள் ஐயா அவர்கள் பாடம் நடத்துகின்றார்கள். அது யோக நிலை. ஞான நிலைக்கு என்று சொல்லும் பொழுது ஆண்டுதோறும் ஆகஸ்ட் மாதம் 2வது வாரம் மணிவாசகருக்காக எடுக்கப்படுகின்ற அந்த திருவாசக முற்றோதல் விழாவை ஞான நெறியாக அவர்கள் கொண்டார்கள். தான் மட்டும் அல்லாமல் தன்னுடைய மாணவர்களும் இந்த நிலையில் கலந்து கொள்ள வேண்டும் என்று பல இடங்களில் ஒரு 20-40 ஆண்டுகளாக தொடர்ந்து பழனியம்பதி கால்நடை பயணமாக சென்றிருக்கின்றார்கள். அந்த வகையில் பார்க்கும் பொழுது அருள்கலை கழகத்தின் மிகப்பெரிய ஒரு தூண்களாக ஐயாவுடைய மறைவுக்கு பின்பு அந்த இடத்தை நிரப்புகின்ற ஒரு ஆசிரியராக IPS ஐயா அவர்கள் அருட்கலை கழகத்தில் வந்து பாடம் நடத்துகின்ற பேராசிரியர்களாக இருக்கின்றார்கள். நம்மளுடைய பொறியாளர் முசாமி ஐயா அவர்கள் அதனை வழிநடத்தி செல்லுகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த அருட்கலை கழகத்தின் மிகப்பெரிய ஒரு தூண்களாக விளங்கக்கூடியவர்கள் நரசீபுரம் சண்முகசுந்தரம் அண்ணா அவர்களும், சர்வோதய சங்கத்தைச் சேர்ந்த நம்மளுடைய VP Thandayutham அண்ணா அவர்களும். அவர்கள் இல்லை என்றால் இங்கே அருட்கலை கழகம் இல்லை, நாங்கள் இல்லை. நாங்கள் இல்லாத காலத்தில் விழா நடத்த முடியாது, நீங்களும் வர முடியாது. இதுதான் அருட்கலை கழகத்தினுடைய ஒரு வளர்ந்து வந்த நிலை. அதற்கடுத்து பார்க்கும் பொழுது இந்த அருட்கலை கழகத்தில் இந்த 4 கட்டாயம் ஐயா இருக்கின்ற காலம் வரைக்கும் திருவாசக விழா நடைபெறும். ஆண்டு மாதந்தோறும் இந்த வகுப்பு நடைபெறும். ஆண்டுதோறும் பழனியம்பதிக்கு செல்லுகின்ற நிலை உண்டு. அதன் பின்பு இப்பொழுது இவர்களெல்லாம் வந்த பின்பு பல அறிஞர் பெருமக்கள் உள்ளே வந்த பின்னாடி என்ன ஆயிற்று என்று சொன்னால் இந்த விழா இன்னும் வேறு வேறு வகையில் விரிவாக்கம் பெற்று சென்றன. அந்த வகையில் பார்க்கும் பொழுது சான்றோர் விழா என்று ஒரு விழா எடுக்கப்படுகிறது. அது தமிழ் சான்றோர்கள் அத்துணை பேருக்கும் ஒரு 4-5 பேர் சேக்கிழார் பெருமகனார், அதுக்கடுத்து பார்க்கும் பொழுது திருவிக்கா, மறைமலை அடிகளார், மூவா என்று சொல்வதோடு அல்லாமல் நம்மிடையே வாழ்ந்து சமீபத்தில் மறைந்த மாரோப் ஐயா அவர்களுக்கும் அருள்செல்வர் ஐயா அவர்களுக்கும் 2 ஆண்டுகளாக இருசுபிள்ளை ஐயா அவர்களுக்கும் விழா எடுக்கப்படுகிறது, சான்றோர் விழாவாக எடுக்கப்படுகிறது. திருவாசகம் முற்றோதல் இன்று உலகமெங்கும் தமிழகம் எங்கும் இங்கு பரவிக்கொண்டு இருக்கிறது. திரும்பி பார்க்கின்ற இடமெல்லாம் திருவாசகம் முற்றோதல் என்று சொன்னால் அதற்கு வித்திட்ட இடம் அருட்கலை கழகம் ஐயா அவர்கள். இது நான் சொல்வது இல்லை, இது எங்களுக்கே செய்தி தெரியாது. இங்கு சித்தாந்த செம்மிபதிராக விளங்கக்கூடிய நம்மளுடைய பேராசிரியர் சென்னைப்பனார் அவர்கள் ஐயா அவர்கள் தான் கொங்கு நாட்டில் முதன் முதலாக இந்த திருவாசக முற்றோதலை கொண்டு சென்றவர் என்ற செய்தி எங்களுக்கு பதிவு செய்தார்கள். ஆக இந்த அருட்கலை கழகத்தினுடைய செயல்பாடுகள் என்னென்னலாம் என்பது சுருக்கமாக காலத்தினுடைய அருமை கருதி உங்களுக்கு சொல்லியிருக்கின்றேன். இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கின்ற அத்துணை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று அருட்கலை கழகத்தின் சார்பில் என்னுடைய வரவேற்பை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.